அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாமெல்லாம் வேகம் வலையொலியில் மீண்டும் இணைந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சமீப காலமாக அண்ணன் சீமான் அவர்களாலும் நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்கைகள் ஈவேராவை போட்டு பொளந்ததாலும் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய திராவிட வாடகை வாயன்கள் திருமுருகன் காந்தி, கரு பழனியப்பன், அதர்ம மனோஜ் மற்றும் யூடியூப் புரோட்டஸ் மாமா பையன் உள்ளிட்டோர்களின் புலம்பல்களை பற்றியும், இவர்கள் அனைவருக்கும் தலைமையாக இருந்து செயல்பட்டு வரும் புலம்பல்களுக்கெல்லாம் புலம்பலாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய நமக்கு பிடித்த ஐயா இராமிசை சுப.வீ அவர்களுடைய புலம்பல்களையும் பற்றியும் தான் இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப இந்த காணொலிக்குள்ள போலாம். நம்ம காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம வேகம் வலையொலியை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமீபத்துல விஜில் அமைப்பினுடைய மேடை ஒன்றில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு நம்முடைய பெரும்பாட்டன் பாரதியை பற்றி மிகச் சிறப்பான ஒரு உரைவீச்சை நிகழ்த்தினாங்க. அந்த உரைவீச்சு பாத்தீங்கன்னா சரியா 1 மணி நேரம் 2 நிமிடங்கள் தான் அந்த உரைவீச்சு. இது வரைக்கும் யாராவது அந்த காணொலியை பார்க்கல அப்படின்னா இந்த காணொலியில முதல் கமெண்ட்ல அதற்கான லிங்க் கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு போய் அந்த காணொலியை முதல்ல பாருங்க. அப்படி ஒரு பேச்சை இது வரைக்கும் பாரதியை பற்றி பேசினதை யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. பல தரப்பினரும் அதை வந்து பெருசா பேசிட்டு வராங்க, புகழ்ந்துகிட்டு வர்றாங்க. அப்படி இந்த மேடையில பேசுற போது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்ணியம் பெண்ணியம்னு பேசுறாங்க, ஈவேரா தான் பெண்ணியத்தை என்னமோ காப்பாற்றினவர் போல பேசுறாங்க. ஆனா அந்த காலத்துல உங்க வீட்டுல எல்லாம் இருக்கிற புகைப்படங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா போய் பாருங்க. தாத்தா காலத்து புகைப்படங்கள் இருந்தா பாருங்க. தாத்தா வந்து அதுல ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருப்பாரு. வீட்டுல உள்ள பெண்கள்லாம் பின்னாடி சுத்தி நிப்பாங்க. அப்படிதான் அப்பெல்லாம் புகைப்படம் எடுப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் ஆண்கள் தான் கீழே உட்காருவாங்க, பெண்கள் நின்றுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலேயே தன்னுடைய மனைவியை நாற்காலியை போட்டு உட்கார வைத்து பின்னாடி கம்பீரமாக இப்படி நின்ற ஒரு பெருமகனார் என்று சொன்னா நம்முடைய தாத்தா பாரதி மட்டும்தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது அந்த காலத்துல பெண்ணிய அடிமைத்தனம் இருந்த காலத்திலேயே தன்னுடைய மனைவி செல்லம்மாவை நாற்காலியில் உட்கார வைத்து பின்னாடி கம்பீரமாக நின்றவர் நம்முடைய தாத்தா பாரதி அப்படின்னு ஒரு விடயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களின் பாரதியை பற்றிய அந்த பேச்சு வந்து அனைத்து தரப்பினராலும் அனைத்து கட்சியினராலும் ரசிக்கப்படுகிறது. ஆனால் இந்த பேச்சு திராவிட கைக்கூலிகளுக்கு மட்டும் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னடா பெண்ணியத்தை பேசியவர் நம்மளுடைய ஐயா ஈரோடு வெங்காய ராமசாமி தான் என்று நாம் பேசி வருகிறோம், மன்னிக்கணும், ஈரோடு வெங்கட ராமசாமி அவர்கள் தான் என்று நாம் பேசி வருகிறோம். சீமான் திடீரென்று ஒருத்தரை கொண்டு வந்து இவர்தான் பெண்ணியத்தை போற்றினார் என்று பேசுகிறாரே என்று எரிச்சல் அவர்களுக்கு. ஆகையினால் தற்போது திராவிட கைக்கூலிகள் நம்முடைய பெரும்பாட்டன் பாரதியை வசைபாட ஆரம்பித்திருக்கிறார்கள். அவரை பற்றிய விமர்சனங்களை செய்து வருகிறார்கள். சரி, இப்போது நம்முடைய பெரும்பாட்டன் பாரதி ஏன் பெரியாரை விட பன்மடங்கு உயர்ந்தவர், பன்மடங்கு பெண்ணியத்தை போற்றியவர் என்பதை பற்றி விளக்கமா பார்ப்போம்.
நம்முடைய பாரதி மொத்தமா வாழ்ந்ததே 39 ஆண்டுகள் தான். 1882ல பிறந்து 1921ல பாரதி மறைஞ்சிடுறாரு. அவருடைய ஆயுட்காலம் மொத்தமா 39 ஆண்டோட முழுமையாக முடிவடையவில்லை. இந்த 39 ஆண்டுகளுக்குள் சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். இப்படி அவர் வாழ்ந்த 39 ஆண்டுகளுக்குள்ளேயே சாதி ஒழிப்பை பற்றியும் பெண்ணியத்தை பற்றியும் தமிழ் உணர்வை பற்றியும் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றும் இந்த சமூகத்துக்காக எண்ணற்ற சேவைகளை நம்முடைய பாரதி அவர்கள் செய்திருக்கிறாங்க. ஆனா பாரதிக்கு முன்னரே 3 ஆண்டுகளுக்கு முன்னரே பிறந்த ஈவேரா அவர்கள் தன்னுடைய பெயருக்கு பின்னால ராமசாமி நாயக்கர் என்று போட்டுதான் வாழ்ந்து வந்திருக்கிறாரு. பாரதி இவருக்கு பின்னாடி பிறந்து 1921லயே மறைஞ்சிறாரு. இந்த ஈவேரா வந்து தன்னுடைய பெயருக்கு பின்னாடி சாதி அடையாளம் போட்டதே தவறு என்று உணர்ந்த வருடம் பாத்தீங்கன்னா 1927. அப்போது குடி அரசு பத்திரிகையில அவர் வந்து ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்க காலம். அதாவது பாரதிக்கு முன்னாடியே பிறந்து பாரதி இறந்ததுக்கு அப்புறம் 6 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் தன்னுடைய பெயருக்கு பின்னாடி சாதி அடையாளத்தை போட்டு வந்ததே தவறு என்று ஈவேரா உணர்ந்திருக்கிறார். கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 7 கழுத வயசாயிடுச்சு இவன் பாக்குற வேலையை பாரு அப்படிம்பாங்க. இது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, ஒருவனுடைய வயதுக்கும் அவனுடைய செயலுக்கும் சம்பந்தமே இல்லாத போது இந்த மாதிரி ஒரு பழமொழியை, இந்த மாதிரி ஒரு வழக்காடு மொழியை நம்ம பாட்டிகள் வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சொல்றது வழக்கம். அதுபோல கிழவனுக்கு 50 வயசு ஆயிருச்சு. அப்பதான் அவர் உணர்றாரு, தன்னுடைய பெயருக்கு பின்னாடி ராமசாமி நாயக்கர்னு இந்த நாயக்கர் பட்டத்தை போட்டிருக்காமே, இது தவறு அப்படின்னு எத்தனை வயசுல உணர்றாரு? 50 வயசுல. ஆனா இவருக்கு பின்னாடி பிறந்து இவர் உணர்றதுக்கு முன்னாடியே ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே நம்முடைய பெரும்பாட்டன் பாரதி இதை அனைத்தையுமே பேசிட்டு இறந்தும் போயிடுறாரு. இப்ப அவர் பெரியவரா இவர் பெரியவரா, அவர் பெரியாரா இவர் பெரியாரா? இந்த காணொலியை பாக்குறவங்க நீங்களே சொல்லுங்க. 39 வயதுக்குள்ளேயே அனைத்தையுமே பேசிவிட்டு மறைந்தும் போய்விட்டார். அவர் பெரியாரா? கிட்டத்தட்ட 50 வயதுலதான் தன்னுடைய பெயருக்கு பின்னாடி நாயக்கர் என்ற சாதி பட்டத்தை போட்டிருக்கிறோம் என்று உணர்ந்த ஈரோடு ராமசாமி பெரியாரா? நம்முடைய பெரும்பாட்டன் பாரதியினுடைய கட்டை விரல் மயிருக்கு சமமாகறா அந்த ஈவேரா? இதைத்தான் அண்ணன் சீமான் வந்து அந்த விஜில் அமைப்பினுடைய மேடையில பேசினாரு. இந்த பிராமண கடப்பாறையை வைத்து திராவிட பாலடைந்த கட்டடத்தை இடிப்பேன் அப்படின்னு குறிப்பிட்டார். உடனே கிளம்பிட்டாங்க இந்த திராவிட கைகூலி எல்லாம், ஐயோ திராவிட குட்டிச்சவரை இடிப்பேன்னு சொல்லிட்டாரே சீமான் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஒரு படத்துல காமெடி வரும்ல, நம்ம கவுண்டமணி செந்தில் காமெடியில பாத்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டின் மானத்தை நான் தான் காப்பாற்ற போகிறேன், சொன்ன சொல்லை காப்பாற்றாமல் விடமாட்டான் இந்த கோட்டை சாமி, தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில இருந்து விழுந்து தலைகீழா குதிச்சு மண்டை அடிபட்டு மருத்துவமனையில இருப்பார்ல கட்டு போட்டுக்கிட்டு. அதுபோல ஈவேராவின் பெயரை நாங்கள் தான் காப்பாற்ற போகிறோம்னு கிளம்பிட்டாங்க இந்த திமுக அல்லக்கைகள்லாம். இந்த கரு பழனியப்பன், திருமுருகன் காந்தி, இந்த அதர்மம் மனோஜ், இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் தலைவனா இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா, நமக்கு பிடித்த ஐயா சுபவீ இவர்கள்லாம் வந்து ஈவேராவின் மானத்தை காப்பாற்றுறதுக்கு கிளம்பி புலம்பிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே ஒவ்வொருத்தனும் பொங்குறானுங்க, கதறானுங்க. அப்படியே அப்படியே குறிப்பா பாத்தீங்கன்னா அதர்ம மனோஜுங்கிறவன் ரொம்ப கதறிட்டான். அப்படியே அவனுக்கு பேசவே வார்த்தை வரல, கருத்தே வரல, ஆபாச வார்த்தைகளா பேசிட்டு இருக்கான். கருத்து இருந்தா தானே வரும், ஏன்னா பேச கருத்து இல்லை. நாங்க ஈவேராவை பத்தி பேசணும்னா, ஈவேராவை வசை பண்ணோம்னா அதுக்கு மறுப்பு தானே தெரிவிக்கணும், அவர் அதை மாதிரி பேசணும்னு தானே தெரிவிக்கணும். அதுக்கு அதை விட்டுவிட்டு வந்து நான் கெட்ட வார்த்தை பேசிட்டு வந்துட்டேன். டேய், நாங்கெல்லாம் கெட்ட வார்த்தை பேசினா ஈவேராவெல்லாம் நீங்க போய் சுடுகாட்டுல தான் வச்சு மறுபடியும் எரிக்கணும். ஈவேராவை போய் கெட்ட வார்த்தையில போட்டு பொழக்கிறது எங்களுக்கு தெரியாதா என்ன? இந்த கருத்தை நாங்க சொல்றோம், கருத்தை கருத்தால பேசு. கெட்ட வார்த்தை பேசினாக்கா நீ வந்து நீ சொல்றதெல்லாம் சரியாயிருதா? சரி, அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பற்றியும் பேசிட்டு ஏன் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு கிடக்கு? வீட்டுல ஜன்னல்ல ஒரு ஓட்டை போட்டிருக்கான் போல இருக்கு. ஜன்னல்ல வந்து ஒரு ஓரமா ஒரு சின்னதா ஓட்டை போட்டு அது வழியா பாக்குறான். அப்படி யாராவது வெளியில நடமாடுறாங்களா, நாம் தமிழ் கட்சிக்காரங்க மாதிரி யாராவது சந்தேகத்துக்கு இடமளிக்கிற வழியில யாராவது நடந்து தெரியுறாங்களான்னு பாத்துட்டு இருக்கானா. வெளி வீட்டை விட்டு வெளியிலேயே வர்றது இல்லையே. இப்போ என்னன்னா வீட்டுல ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், வீட்டுல பிள்ளைகளுக்கு ரொட்டி கட்டு வாங்கணும், பிஸ்கட் வாங்கணும் அப்படின்னாலும் கூட மனைவியை தான் அனுப்புறானா வீட்டுக்கு வெளியிலே. நீ போய் கடைக்கு போயிட்டு வா, ஜாமான் வாங்கிட்டு வான்னு இங்கேயும் பாத்துக்குவானா. மனைவி அனுப்பிட்டு ஜன்னல்ல அந்த ஓட்டை போட்டதுனால அது வழியா பாப்பானா, ஜன்னல் திறக்க மாட்டானா. யாராவது நடமாடுறாங்களா, சந்தேகப்படுற அளவுக்கு யாராவது நடமாட்டம் இருக்குதான்னு பாத்துட்டே இருந்திருக்கிறான். வீட்டுக்குள்ளேயே ஒரு காணொலி போடுவான் பாத்தீங்கன்னா, நீங்க செல்ஃபி மாதிரி இந்த போன் வச்சுதான் போடுவான். பேசுறத பாத்தீங்கன்னா ஒரு அரைக்கிலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே நின்றுக்கிட்டு தான் காணொலி போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு எப்படி வருதுனாக்க, இந்த நாம் தமிழர் கட்சி குழுவுல வந்து ஒருங்கிணைந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒரு குழு இருக்கு. அந்த குழுவுல வந்து நம்மளை வந்து ரொம்ப பேசுறாங்க, நம்ம வீட்டுல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாமான்னு பாக்குறாங்க, நம்ம வீட்டுக்கு வரலாமான்னு பாக்குறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புலம்புறான். எதுக்கு நீ இப்படி புலம்புற? தைரியமான ஆளு தானே, பேசினாலே வா, வெளியில வா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான். அப்புறம் இந்த திருமுருகன் காந்தி, திமுகட்டையே வசூல் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி வரும் திருமுருகன் காந்தி அப்படியால இப்படியால என்ன சமாளிச்சிட முடியுமான்னு பேசுவான். கடைசியா திமுக கலெக்ஷனுக்கு போயிடுவான். திமுக வாங்குற காசுல தான் அவன் கூவிக்கிட்டு இருக்கான், அதை வச்சுதான் பிழைப்பு ஓடிட்டு இருக்கு. வேற என்ன வருமானம்? ஒரு வருமானம் இல்லை. திமுக காசு வாங்கணும், அதுக்காகவே சீமானை திட்டணும், நாம் தமிழ் கட்சியை திட்டணும், நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளை திட்டணும். இதுதான் அவனோட வேலையே. அவனுக்கு கொடுத்திருக்க அஜெண்டாவே அதுதான். திருமுருகன் காந்தி வேற ஏதாவது பேசுறானான்னு பாருங்க, வேற எதையும் பேச மாட்டான். நாம் தமிழ் கட்சியை மட்டும் தான் பேசுவான், அண்ணன் சீமானை மட்டும் தான் பேசுவான். அதுக்கு அவனுக்கு பேமெண்ட் உண்டு. அவன் சொல்றான், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுற அனைத்து தொகுதியிலையும் நாங்க வந்து வேலை பார்ப்போம், நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து வேலை பார்ப்போம் அப்படிங்கிறான். முதல்ல இங்க வா, நீ வந்து நாம் தமிழர் கட்சி எந்தெந்த தொகுதியில போட்டிடுன்னு உனக்கு தெரியுமா? மற்ற கட்சி மாதிரி ஒரு 10 சீட்டுக்கு 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு போட்டிடுற கட்சின்னு நினைச்சியா? தமிழ்நாட்டுல உள்ள 234 தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. நீ வந்து தமிழ்நாட்டுல எங்களை எதிர்த்து களமாடணும், எங்களை எதிர்த்து வேலை செய்யணும்னா 234 தொகுதியிலே நீ வந்து உன் ஆளை இறக்கணும். முதல்ல உன் கட்சியில இரட்டை இலக்கத்துல ஆள் இருக்கா முதல்ல சொல்லு. நீ இருக்கிற உன்னை சுத்தி 4 பேர் இருக்கிறான், மொத்தம் 5 பேர் இருப்பீங்க. 5 பேரை ஆளுக்கு ஒரு தொகுதிக்கு போனாலும் 5 தொகுதிக்கு போக முடியாதுடா. இந்த கணக்குல பாத்தீங்கன்னா இந்த கழித்தல் வகுத்தல் இதெல்லாம் போடும்போது பார்த்தோம்னா ஒரு எண்ணுல இன்னொரு எண்ணு போகாது. அப்ப என்ன பண்ணுவோம்னா பக்கத்துல இருந்து ஒரு எண்ணுல இருந்து கடன் வாங்குவோம். கடன் வாங்கினோம்னா அது வந்து ஒரு பெரிய எண்ணா மாறிடும், 10ஆ மாறிடும். அப்ப 10ஆ மாறும்போது 10ல இருந்து 9 8ஐயோ நம்ம கழிக்க முடியும், வகுக்க முடியும். அப்படி கணக்கு நினைச்சேன். அந்த கணக்கு உங்ககிட்ட ஆள் பத்தாது. நீ வேணா திமுக வேற யார்ட்டையோ ஆள் வேணா கூட்டிட்டு வந்து எங்களை எதிர்த்து வேலை பார்க்கலாம். தனியா எதிர்த்து வேலை பார்க்கறதுக்கு உனக்கு தகுதியும் இல்லை, நீ ஒரு ஆள் மயிரும் இல்லை. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க திருமுருகா. இந்த திருமுருகன் காந்தி இன்னொன்னு சொல்லியிருக்கான், ஈவேரா வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிகள்லாம் புரிதல் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சு, அப்ப எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்தாங்க, எப்படிப்பட்ட மக்கள்கிட்ட பெரியார் வந்து இந்த மாதிரி வார்த்தையை பேசினாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு சூழ்நிலைக்கு இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி திருமுருகன் காந்தி பேசியிருக்கான். முதல்ல உனக்கு மூளை இருக்கா, அறிவு இருக்கா கொஞ்சமாவது? ஒரு மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு எந்த ஒரு காலத்திலையும் பேச முடியாது. இந்த காலத்துல இல்ல, 100 ஆண்டுகள் இல்ல, 200 ஆண்டுகள் இல்ல, 500 ஆண்டுகள் இல்ல, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் ஒருத்தனுடைய மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு அநாகரிகமான முறையில பேசக்கூடாது. அந்த அறிவு உனக்கு புரிதலாவது உனக்கு இருக்கா கொஞ்சமாவது? உன் மொழியை பேசினா நீ விட்டுட்டு இருப்பியா? உன் மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு பேசினா விட்டுட்டு இருப்பியா? ஈவேராவோட மொழி கன்னடத்தை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு எவனாவது பேசினா அந்த காலத்துல பேசியிருந்தா ஈவேரா விட்டுருப்பாரா? நீ சொல்லு பாப்போம். இது எந்த மாதிரி புரிதல்? ஏண்டா திராவிடத்துக்கு சொம்படிக்கணும், பெரியாருக்கு சொம்படிக்கணும்னா எங்க மொழியை வந்து நீ காட்டுமிராண்டி மொழின்னு பேசுனதை அதை வந்து அதுக்கு நியாயம் பேசிட்டு வக்காலத்து வாங்கிட்டு வருவியா நீ? அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்படாத போது அனைத்து தரப்பு மக்களும் தானே தமிழ்நாட்டுல வாழ்ந்தாங்க, சரியா இல்லையா? அப்ப வந்து இது மதராசப்பட்டினமா இருந்தது. இந்த மாநிலத்துல அனைத்து தரப்பு மக்களும் வாழ்ந்தாங்களா இல்லையா? அப்ப தமிழை மட்டும் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஏன் அப்ப கன்னடம் இங்க தானே வாழ்ந்தான், தெலுங்கு இங்க தானே வாழ்ந்தான், மலையாளி இங்க தானே வாங்கினா, ஏன் மத்த மொழிகள்லாம் ஈவேரா சொல்லல? தமிழை மட்டும் ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கிறாரு? நீ திட்டன்னு நினைக்கிறியா? உங்க அம்மாவை திட்டு, உன் தாய்மொழியை திட்டு. எங்க அம்மாவையும் எங்க தாய்மொழியை திட்டுனா செருப்பை கொண்டு அடிப்போம், நல்லா தெரிஞ்சுக்க. உனக்கு திட்டணுமா, ஈவேராவுக்கு திட்டணுமா? உங்க அம்மாவை திட்டு, உன் தாய்மொழியை திட்டு. ஏன் தாய்மொழி திட்ட நீ யாருடா? அவர் பேசிட்டாரா, அதுக்கு வந்து நியாயம் பேசிட்டு வர்றான் திருமுருகன் காந்தி. பெரிய புடுங்கி மாதிரி நியாயம் மீறி பேசிட்டு வர்ற நீ தானே நாம் தமிழர் கட்சி போட்டியிடுற தொகுதியிலலாம் வந்து எங்களை எதிர்த்து வேலை பார்க்க போறேன்னு சொல்ற. வா வந்து வேலை பாரு, அப்ப தெரிஞ்சுக்குவ. ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து வேலை பார்த்தேன் ஞாபகம் இருக்கா?
அப்போ உனக்கு பேமெண்ட் போட்டதே நாம் தமிழ் கட்சியில ஒரு முக்கியமான பிரமுகர் தான் உனக்கு 5000 ரூபாய் பேமெண்ட் கொடுத்து சாப்பிடறதுக்கு காசு இல்லைன்னா வச்சுக்கையா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொடுத்ததே ஞாபகம் இருக்கு தானே? அதே மாதிரி எங்க தொகுதியெல்லாம் வந்து வேலை பார்க்குறியா, வா வந்து எங்களை எதிர்த்து நீ வேலை பார்த்தாலும் உனக்கு பேமெண்ட் தர்றோம், வா பேமெண்ட் தானே வந்து வேலை பார்க்குற, நீ வாங்குற ஆள்கிட்டையும் வாங்கிக்க, நாங்களும் தர்றோம், வாங்கிட்டு நீ ஏதாவது வயிற்று வளர்த்துட்டு போ, அதுதான் நாங்க சொல்லலாம். நாம் தமிழ் கட்சியை எதிர்த்து வேலை பார்க்கும்போது உனக்கு ஆள் பத்தலையா, இந்த அலுமுஞ்சி ராமகிருஷ்ணன் இருப்பார்ல அவர்கிட்ட போ, அவர்கிட்ட ஒரு 4 பேர் இருப்பாங்க, இந்த மனோஜ் அதர்ம மனோஜ் இது மாதிரி ஒரு 4 பேர் இருப்பாங்க, அவங்களையும் கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்து அவங்க எல்லாம் களத்துல வந்து வேலை பார்க்க சொல்லு. ஏதோ ஒரு கட்சிக்கு வேலை பாரு, மேடையில மட்டுமே பேசிக்கிட்டு ஏதாவது பணத்தை கலெக்ஷன் பண்ணிட்டு போகாம களத்துல வந்து வேலை பார்த்தாதான் அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும். நாம் தமிழ் கட்சி 8.2% வாக்கு வாங்கியிருக்குன்னா எவ்வளவு வேலைகள் நாங்க பார்த்துருக்கிறோம் அப்படின்னு எங்களுக்கு தான் தெரியும். உட்காந்து எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு தமிழை காட்டுமிராண்டின்னு பேசுறதை வந்து நியாயப்படுத்தி பேசுறதுனாலலாம் ஒன்றும் வந்துடாது. அப்புறம் அந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு மாமா பையன் இருப்பான், அவன் ஒரு திராவிட கைக்கூலி. அவன் பேசுறான் பாருங்க, என்ன பேசுறான்னு அவனுக்கு புரியல. அவனுக்காவது புரியுமான்னு பார்த்தா அவனுக்கும் புரிஞ்சிருக்காது, நமக்கு ஒண்ணும் புரியல. அந்த சிரிப்பான். நம்ம சொல்லல, அது அவரே சொன்னதுதான், நம்ம அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தல, அவரே சொன்ன வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா. என்ன அவரே சொன்னாரு? எதையாச்சும் ஒண்ணு பேசுறது, அவனுக்கு எதுவும் கருத்தும் தெரியாது, அவனுக்கு சொல்லவும் தெரியாது, தெரிஞ்சல சொல்றதுக்கு யாராச்சும் ஒண்ணு சொன்னாரு அவரே சொன்னாரு அதை தான் நான் சொல்றேன் அப்படிமா. நமக்கு டபுள் மீனிங்கே பேச தெரியாது, நம்ம வந்து டபுள் மீனிங் பேசுற அமைப்பு இல்ல, யூடியூப் போட்டோஸ் அது மாதிரி பேசாது, நம்ம அது மாதிரி பேசுற ஆள் இல்லை அப்படிமா. ஏதாவது டாக்டிக்ஸா பேசுறாராமா. டேய், ஏதாவது கருத்தா பேசுங்கடா, உங்களுக்கு ஏதாவது கருத்து நாங்க எதிர்கருத்து சொல்லணும்னா ஏதாவது ஒரு கருத்தா ஒரு வார்த்தையை சொல்லுங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு, இந்த வார்த்தையை பாயிண்ட பிடிச்சிட்டாரு, அதுக்கு நம்ம ஒரு எதிர்கருத்து சொல்லலாம்னு நம்ம சொல்லலாம். எதையாச்சும் ஒண்ணு பேசுறது, ஆபாசமா பேசுறது ஒரு கருத்துன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த ஆபாசமா பேச தெரியாம தான் இங்க யாராவது இருக்காங்களா சொல்லு பார்ப்போம். ஏண்டா எங்களையே நீங்க ஆபாசமா பேசும்போது உங்களெல்லாம் புலந்து புழக்கத்துக்கு 1000 காரணம் இருக்குடா எங்களுக்கு. சமீபத்துல மயிலாடுதுறையில நடைபெற்ற பெரியாரை போற்றுவோம் அந்த பொதுக்கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நம்முடைய பெரியார்லாம் யார் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை சொன்னாரு. அதுல நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர், கப்பலுடைய தமிழர் நம்முடைய தாத்தா வ.உ. சிதம்பரனார், நம்முடைய தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், நம் தாத்தா கக்கன், நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்ட பலரை வந்து பெரியார்னு அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டாங்க. நிறைய பேர் குறிப்பிட்டாங்க, அதுல சில பேரை தான் சொல்லியிருக்கேன். அதுல குறிப்பா சொல்லும்போது பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து நம்முடைய பெரியார். அண்ணன் திருமாவளவனுக்கு வேண்டுமானால் ஈவேரா பெரியாராக இருக்கலாம், ஆனால் நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு வருங்கால சந்ததியினருக்கு நம்முடைய அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு பெரியார் அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதோட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களையும் வந்து பெரியார் அண்ணன் குறிப்பிட்டிருந்தாங்க. இதை விமர்சனம் பண்ற வகையில இந்த திராவிட கைக்கூலியா இருக்கக்கூடிய ஒருத்தன் அந்த கரு பழனியப்பன் வந்து ஒரு மேடையில பேசினா பாருங்க. சீமான் இருக்கிற எல்லாரையும் பெரியார் பெரியார்னு சொல்றாரு, ஆனா சீமான் சொன்னவர் யார் யாரெல்லாம் பெரியார்னு சொன்னாரோ அவங்க எல்லாரும் பெரியார்னு ஏத்துக்கிட்டது பெரியாரை தான். யார? வெங்கட ராமசாமி நாயக்கரை தான் எல்லாரும் பெரியார்னு ஏத்துக்கிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்கிறான்.
கரு பழனியப்பன், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நீங்க இப்ப யாரை பெரியார்னு சொல்றீங்களோ, யாரெல்லாம் அண்ணன் சீமான் பெரியார்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் பெரியார்னு சொன்னது ஈவேராவைத்தான் சொன்னீங்கல்ல. ஆனா அந்த ஈவேரா தான் வாழ்ந்த காலத்துல பெரியார்னு சொன்னது அப்போதைய முதலமைச்சராக இருந்து மறைந்த ராஜாஜியை தான் பெரியார்னு ஈவேரா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ நீங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? ஈவேராவை பெரியார்னு சொல்லிடக்கூடாது. ஈவேராவே பெரியார்னு சொன்ன ராஜாஜியை தான் பெரியார்னு சொல்லியிருக்கணும். அப்படித்தானே சொல்லியிருக்கணும். முன்னாள் முதலமைச்சர் ராஜாஜினுடைய மறைவுக்கு ஒரு இரங்கல் அறிக்கை ஈவேரா அப்போ விட்டிருக்கிறாரு. அதுல சம்பிரதாயத்துக்காக அல்ல, உண்மையாகவே சொல்கிறேன், ராஜாஜி அவர்கள் ஒப்பற்றவர், இணையற்றவர், கொள்கைக்காகவே வாழ்ந்து கொள்கைக்காகவே தொண்டாற்றிய ராஜாஜி பெரியார் ஆவார் அப்படின்னு இரங்கல் அறிக்கையில நீங்க சொல்லக்கூடிய ஈவேரா வந்து சொல்லியிருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணுங்க. கொள்கைக்காகவே வாழ்ந்து கொள்கைக்காகவே தொண்டாற்றிய பெரியார் அவர் அப்படின்னு ராஜாஜியை வந்து பெரியார்னு நீங்க பெரியார்னு சொல்லக்கூடிய ஈவேரா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ நீங்க யார பெரியார்னு சொல்லணும்? ஈவேராவை பெரியார் சொல்லணுமா? அந்த ஈவேராவே பெரியார்னு சொன்ன ராஜாஜியை பெரியார்னு சொல்லணுமா? என்ன கருத்து சொல்றோம்னு கரு பழனி எப்ப ஏதாச்சும் வந்து பேசுவியா? அவங்க எல்லாம் பெரியார்னு சொல்லிட்டாலும் ஆனா நாங்க பெரியார்னு சொல்லணுமா? அவர்கள் காலத்தில் அவர்கள் சொல்லி இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு இப்பதானே தெரிய வருது, வரலாற்றை இப்பதானே புரட்டி படிக்கிறோம். பெரியார் பண்ண புரட்டுகள் என்ன, பெரியார் என்னன்னு பேசியிருக்கிறாரு, எல்லா வேலையும் பார்த்திருக்கிறது இப்பதானே எங்களுக்கு தெரியுது. நாங்க எப்படி பெரியார்னு ஈவேராவை ஏத்துக்குவோம்? வீட்டுல இருந்து கிளம்பும் போது இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மூளையை கழட்டி வச்சு வந்துருவாங்க. ஏன்னா மூளை இருந்தா தானே சிந்திக்கும், சிந்தனையே பண்ணக்கூடாது. நமக்கு பேமெண்ட் வேணும், அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பேசணும், சீமா அண்ணன் சீமானை பேசணும். இதுதான் இப்படிதான் கிளம்பி வருவாங்க வரும்போதே. இப்ப இவங்க எல்லாம் இந்த திருமுருகன் காந்தி, அதர்மம் மனோஜ், அப்புறம் யூடியூப் ரூட்டஸ், இந்த கருபழனி இவங்க எல்லாம் வந்து திமுக ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்க சொல்லுங்க, கேட்கவே மாட்டாங்க. திமுக தான் ஆட்சி செய்யுது, அவங்க பண்ற எவ்வளவோ ஊழல் இருக்கு, தமிழகத்தை வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடன்ல கொண்டு போய் விட்டாங்க. திமுக கடந்த 2021 ஆட்சிக்கு வரும்போது தமிழகத்தின் மொத்த கடன் 4.5 லட்சம் கோடி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த 4 ஆண்டுகள்ல இப்ப 9.5 லட்சம் கோடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி கடன்ல தமிழ்நாட்டை கொண்டு போய் விட்டாங்க. ஏற்கனவே 4.5 இருந்து இப்ப கூட்டலா ஒரு 5 லட்சத்தை போட்டீங்கன்னா மொத்தம் 9 லட்சம் கோடி கடன்ல போயிடுச்சு. இது ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்க வக்கு இல்லை இவங்களுக்கு. பெரியார் என் மயிருக்கு சமம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட தம்பி தங்கைகள் பேசிட்டாங்க. இது பெரியார் மண்ணுடா, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தாண்டா அப்படின்னு தம்பி தங்கைகள் பேசிட்டாங்க. பிராமண கடப்பாறையை வைத்து திராவிட குட்டிச்சவரை இடிப்போம்னு அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு. நாங்கள் தமிழ் தேசிய புலிகள், நீங்கள் திராவிட பன்றிகள் அப்படின்னு சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னு இதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. வேற எந்த டாபிக்குமே இல்லை, இதை பத்தி தான். பாத்தீங்கன்னா இவங்க யாரு இப்போ காணொலி போட்டாலும் பாருங்களேன், இதை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. நாங்க அந்த திராவிடத்தையும் ஈவேராவையும் போட்டு பொழந்ததை பட்டி தொட்டு எங்கும் கொண்டு போற வேலையை இந்த திராவிட கைக்கூலிகள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து என்னன்னா நாம் தமிழர் கட்சி எதுக்குறோம்னு சொல்லிட்டு ஈவேராவை இன்னும் அதிகமா டேமேஜ் ஆக்குறதே இந்த திராவிட கைக்கூலிகள் தான். அவங்களுக்கு தெரியாம இதை பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த அல்லு சில்லறையெல்லாம் நம்ம பேசினோம்ல, இந்த அதர்ம மனோஜ், கரு பழனியப்பன், திருமுருகன் காந்தி, இந்த யூடியூப் புட்டஸ் மாமா பையன், இவங்களுக்கெல்லாம் ஒரு தலைமை சில்லறை ஒண்ணு இருக்கு. அது நமக்கு பிடித்த ஐயா, நம்ம வேங்கை வலையொலி நடத்தி வருகிற நம் நண்பர் கார்த்திகை செல்வன் அவர்கள் தெளிவா சொல்லுவாங்க, நமக்கு மிகவும் பிடித்த ஐயா அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த இராமிசை சுபவீ, அவரு ஒரு அல்லு சில்லறை. அந்த சில்லறை வந்து இவர்களுக்கெல்லாம் தலைமையா இருந்து செயல்பட்டு இருக்கிறாரு. அப்படி நமக்கு பெரிதும் பிடித்த இராமிசை சுபவீ ஐயா அவர்கள் வந்து மேடையில பேசும்போது அப்படியே வீராவசமா பேசுவார். ஆனா கால் கீழே நடுங்கிட்டு இருக்கும் பயத்துல, ஐயோ நம்மளை இன்னைக்கு போட்டு பொழக்க போறாங்களே, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க, எப்படி இவங்களை சமாளிக்கிறது அப்படின்னு பயத்துல இருந்தாலும் வாயில அப்படியே அப்படியே இப்படி பேசுவாப்ல. ஆனா கால்லாம் நடுங்கும். மனசுக்குள்ள பயம் உக்கரமா இருந்தாலும் அதை காட்டிக்க மாட்டாரு. அப்படியே முகத்துல பார்க்கும்போது அப்படியே வீரவசமா தான் பேசுவார். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவர் வச்சிருக்கிறதே அதுக்கு தான், வேற எந்த பயனும் இல்லை. இவர் இப்போ இவரோட சொற்பொழிவை வந்து பார்க்க சொல்லுவாங்க, ஒரு 50 பேர், ஒரு 20 பேர், 30 பேர் கூட கூட மாட்டாங்க. இவர் வந்து நார்மலா ஒரு சொற்பொழிவு ஆட்டுறாருன்னா இப்பெல்லாம் யாருமே கூட மாட்டாங்க. நாம் தமிழ் கட்சியை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு 50-100 பேர் வருவாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு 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 உள்ளரங்கத்துல ஒரு கூட்டத்தை போட்டு பேசுவாங்க. அதுவும் பொது மேடையெல்லாம் போட்டு பேசுனா அந்த கூட்டமெல்லாம் சேர்க்க முடியாது. அதனால ஒரு சின்னதா ஒரு உள்ளரங்கத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு 50 பேர் உட்கார்ற கொள்ளளவு பிடிச்சிக்கிட்டு அதை நிறைச்சு காட்டுற மாதிரி அப்படி காட்டுவாங்க. அப்படி அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் திட்டுவதற்காகவே வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அரிய உயிரினம், நமக்கு மிகவும் பிடித்த ஐயா இராமிசை சிரிப்பு போலீஸ் என்று அனைவராலும் வர்ணிக்கப்படுகிற சுபவீ அவர்கள் இப்ப சமீபத்துல ரொம்ப புலம்பிட்டு வர்றாரு. முதல்ல மேடையில எதாச்சும் பேசிட்டு போறது, ஏதாவது பதிவை போட்டுறது, அதுக்கு பின்னூட்டங்கள் வந்து நம்ம பசங்க அடி அடின்னு அடிக்கிறது, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து போட்டு பொழந்து எடுக்கிறது, அதை சமாளிக்க முடியாம ஐயா திணறிடுவார். எப்போதுமே திணறுவார். ஏன்னா அவருக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, அமைப்பிலே 2-3 பேர் தான் இருக்காங்க, யார் வந்து அவருக்காக பேசுவா? இப்ப கூட பாருங்க, ரொம்ப அப்படியே புலம்பி இருக்கிறாரு. என்னை ட்விட்டர்ல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா எங்கடா போயிட்டீங்க எல்லாரும் அப்ரண்டிஸ்களா அப்படின்னு தன்னுடைய இயக்க தோழர்களை வந்து தேடி இருக்கிறாரு நம்ம ஐயா சுபவீ. அந்த பதிவு இப்ப வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது.
வணக்கம். இன்று காலை 6 மணிக்கு நம்முடைய வலைத்தள அணி உருவாக்கிய தமிழ் குறித்த ஐயா பெரியார் அவர்களின் கருத்தை நான் என்னுடைய ட்விட்டர் பகுதியில் பதிவிட்டேன். அதற்கு இந்த 12 மணி நேரத்தில் 124 பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன. மகேஷ் வாசுதேவன் என்னும் ஒரே ஒரு நண்பரை தவிர மற்ற அனைவரும் பெரியார் அவர்களையும் என்னையும் கேவலமாக திட்டி பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தோழர் ஒருவர் கூட எதிர்ப்பதிவோ அல்லது அதை ஆதரித்து ஒரு கருத்தோ வெளியிடவில்லை. நம் அமைப்பின் தோழர்கள் அனைவரும் கடுமையான வேலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். வேலையில்லாத நான் மட்டும் தொடர்ச்சியாக அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறேன். நன்றி தோழர்களே.
இவருக்கு ஏற்படுற நிலைமை தான் இந்த திராவிட கைக்கூலியராக இருக்கக்கூடிய திருமுருகன் காந்தி, யூடியூப் ரூட்டஸ், அந்த அதர்மம் மனோஜ், கருபழனியப்பன் அனைவருக்குமே இதே தான். அவங்க மனசுக்குள்ள பல காயங்கள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி தம்பிகளை சமாளிக்க முடியல, இருந்தாலும் வெளியில ரொம்ப அப்படியே வீர அவசரமா வந்து பேசுவாங்க. இதுதான் இன்றைக்கு நிலைமை. இவங்களோட புலம்பலை பத்தி பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம். இருந்தாலும் இதோட நம்ம நிறுத்திக்குவோம். அடுத்த காணொலியில மீண்டும் சந்திப்போம். நன்றி.